நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது பகுதியில் பெரும்பாலும் my we three ஆட்ஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க யாருன்னா முற்றிலும் பெண்களே, அதிகமான பெண்கள் நம் பகுதியில். குறிப்பாக அந்த பெண்கள் யார் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது காலேஜ் ஸ்டூடெண்ட், காலேஜு படிக்கிறவங்க, அடுத்து காலேஜு முடித்தவங்க, அதாவது வேலை தேடுறவங்க, அடுத்து வந்து பார்த்தோன்னா ஆதரவற்ற பெண்கள், வீட்டில் வந்து அப்பா அம்மா இறந்துட்டுருப்பாங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கணவர் இறந்துட்டுருப்பார், அப்படி இருக்கிற பெண்கள். அடுத்து வேலைக்கு செல்ல முடியாத உள்ள நடுத்தர வயது உள்ள பெண்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமது my we three ஆர்ட்ஸில் உறுப்பினர்களாக நம்ம பகுதியில் வந்து இருக்கிறாங்க. பெரும்பாலும் அவங்களுக்கு அந்த ஆண்ட்ராய்டு மொபைலு ஒரு நாலேஜு இல்லாத பர்சன்ஸ், படிக்காத பெண்களும் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நமது my we த்ரீயில் ஒரு முறை சொல்லி கொடுத்துட்டா அந்த படிக்காத பாமர பெண்களும் அவ்வளோ ஒரு அழகாக அந்த கேப்சா வந்து அந்த ஆட்ஸ் பார்த்து என்ட்ரி பண்ணி அவங்க வந்து தினந்தோறும் சீலிங்கை வந்து அச்சீவ் பண்ணிட்டு வந்தாங்க. இவங்களுக்கு ஒரே வாழ்வாதாரம் நமது my we three ads தான். ஏன்னா பெண்கள்னு சொல்லும் போது அவங்க செலவுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய தேவைகள் இருக்கும். இந்த தேவைகளுக்கெல்லாம் வந்து ஒரே வாழ்வாதாரமாக நமது my we three ads நிறுவனம் செயல்பட்டது. மாதம் மாதம் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு. இப்போது பெரும்பாலும் அந்த பெண்கள் வந்து எந்த உறுப்பினராக இருந்தாங்கன்னா சிஎம் உறுப்பினராக தான் இருந்தாங்க. பெரும்பாலும் நான் சொல்கிற எல்லா பெண்களும் சிஎம் உறுப்பினராக தான் இருந்தாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்டி தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த சிஎம் உறுப்பினரில் வந்து ஜாயின் பண்ணாங்க. அப்போ மாதந்தோறும் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டாயிரத்துக்குள்ளே அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டு வந்தது. இது ஒரு பெரிய விஷயமாக அவங்க வந்து ஒரு வேலைக்கு போனால் கூட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பகுதியில். ஆனால் நமது my we three ஆர்ட்ஸில் மட்டும்தான் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டாயிரத்துக்குள்ளே அவங்களுக்கு வருமானம் வந்தது. இதால் வந்து அவங்க சந்தோஷப்பட்டு வாழ்க்கை வந்து சிறப்பாக ஓடிட்டு இருந்துச்சு. அவங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. சரிங்களா? யார் அந்த பெண்களை. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்த பெண்களுடைய தலையில் இடி விழுந்தது. என்ன இடின்னா, கடந்த பிப்ரவரி மாதம் கடந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு இடியை வந்து இறக்கி விட்டாங்க. அதிலேருந்து பார்த்தோன்னா அவங்களுடைய வருமானம் வந்து உண்மையாக சொல்கிறேன், ஒரு ஆறு மாதமாக ஒரு கேள்விக்குரிய நிலை தான் உள்ளது. இப்பயும் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. நான் சொன்ன பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வட்டிக்கு கடன் வாங்கி இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. தினம் ஃபைனான்ஸ் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து நண்பர்கிட்ட கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நண்பர்கிட்ட வாங்கினா என்ன, இன்ட்ரெஸ்ட் இல்லாத கொடுக்கறது. அப்படி இருக்கும்போது சிலர் வந்து பெரிய பெரிய ஃபைனான்ஸ் நிறுவனங்கள், குறிப்பாக பஜாஜ் இது மாதிரி நிறுவனங்களில், அதே மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸு, ஸோ இது மாதிரி நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடன் வாங்கி இந்த சிஎம் பிளானில் வந்து அதிகமாக சிஎம் பிளானில் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க நம்ம பகுதி பெண்கள். இதில் கரெக்டாக அவங்க இஎம்ஐயோ அல்லது வட்டியோ அல்லது வந்து அசலோ கொஞ்சம் திருப்பி கொடுக்குறதோ கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற்று கொண்டு தான் இருந்துச்சு. திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து வருமானம் நிறுத்தப்பட்டது. அதில் சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும், my we three உறுப்பினர்களுக்கு தெரியும். இதிலிருந்து இப்போது கண்டிப்பாக இந்த பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் வராங்க. சரியா? இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் நாங்கள் my we three ஆட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அதாவது இப்போ நம்ம சொன்ன பெண்கள் எல்லாருமே my we three ஆட்ஸுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அதே மாதிரி எங்களது எம்டி வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக எங்களுக்கு சேர வேண்டிய அந்த தொகை வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும், நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதால் வந்து நாங்கள் யார் எதை சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். வரட்டும், எங்களுக்கு இந்த ஆறு மாதங்களாக கஷ்டமாக தான் இருக்குது. எப்படியே வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு தொழில் செஞ்சு கூட நாங்கள் வந்து எங்களுடைய இஎம்ஐயோ இல்லை வட்டியோ வந்து கட்டிட்டு வரோம். இருந்தாலும் எங்கள் my we three நிறுவனம் மீண்டும் வரும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனை இல்லாமல் எங்களுக்கு வருமானம் வரும், நாங்கள் மீண்டும் பழைய மாதிரி வந்து பழைய நிலைக்கு வந்து நாங்கள் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்கள் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா உண்மையாக நடந்த விஷயம். நம்ம பகுதியில் வந்து பெண்கள் தான், ஆணுங்களை ஆண்களை விட பெண்கள் வந்து அதிகமாக my we three ஆர்ட்ஸில் சேர்ந்து தங்களுடைய பணிகளை வந்து சிறப்பாக மேற்கொண்டிருந்தாங்க.
இப்போ வந்து இது மாதிரி சொல்கிறாங்க. சரியா? நிறைய பேர் அவங்கக்கிட்ட போய் சஜஷன், அமௌண்ட்டு வராது, my we three இனிமேல் வராது, நிறுவனம் செயல்படாது அப்படின்னு சொல்லியிருக்கும்போது அவங்க அதுக்கு பதில் அளிக்கும் விதமாக இது மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் அந்த பெண்கள் இருக்கிற இடத்துலையே my we த்ரீக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு இருக்கிறாங்க. சரியா? அவர் வந்து அவ்வளோதான், இனிமேல் அமௌண்ட்லாம் வராது, நீங்கள் எதிர்பார்க்குறது வேஸ்ட்டு அப்படிலாம் வந்து அந்த பெண்கள்கிட்ட போயிட்டு அவர் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது இவர் நம்பிக்கையோடு வந்து என்ன சொல்கிறாரு சொல்கிறாங்க இந்த பெண்களை, கண்டிப்பாக எங்கள் நிறுவனம் மீண்டு வரும், கண்டிப்பாக எங்களுக்கு அமௌண்ட்டு கொடுப்பாங்க, நாங்கள் வந்து பழைய நிலைக்கு போவோம், எங்களுக்கு கடத்தெல்லாம் நாங்கள் அடைச்சிக்கிட்டு வந்துடுவோம், அடைச்சிருவோம் அப்படின்ற மாதிரி உண்மையாக சொல்கிற மக்களே, இப்போ வரைக்கும் அவங்க நம்பிக்கை வந்து நூறு சதவீதம் இருக்குது. இதிலிருந்து நமது my V three ads நிறுவனத்தில் எவ்வளோ ஒரு நம்பிக்கை வந்து பெண்களை வச்சுருக்காங்க பாருங்கள். இது மட்டும் இல்லாத ஆண்களும் வந்து இதற்கு நிகராகவே இருக்கிறாங்க. வேலைக்கு போய்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த பணிகளை வந்து மேற்கொள்கிறாங்க. பெரும்பாலும் ஆண்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய ஜிஎம் பிளான்லாம் இருக்கிறாங்க, சிஎம் பிளான்லாம் அவ்வளோ இல்லை. ரொம்ப ஓரளவுக்கு ஒரு சில நபர் மட்டும்தான் சிஎம் பிளானில் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்க அந்த வேலைக்கு போயிட்டு வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சீலிங் அமௌண்ட்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க. தங்களுடைய ஏதோ ஒரு ஒரு தேவைக்காக அந்த அமௌண்ட்டை வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. பட் இருந்தாலும் இந்த ஆறு மாதங்களாக அவங்களுக்கும் ஒரு சிக்கல் ஏற்படுத்தி விட்டது. எனவே நண்பர்களே, நம்ம இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, மக்கள் பாருங்கள், my V three ads play ஸ்டோரில் ஆப் இல்லை, வருமானம் இல்லை, ஒரு ஆறு மாதமாக தவிச்சிட்ருக்காங்க, பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, போலீஸ் கோர்ட்டுன்னு போயிட்டுருக்கு. இருந்தாலும் அதன் மீது இருக்கிற நம்பிக்கை மென்மேலும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது நண்பர்களே. அதை தெரிவுபடுத்துவதற்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.